காதல் நல்லா போகிற மாதிரி இருக்கும். பட் அதில் என்ன ஆகும்னா கடைசியில் வந்துட்டு இல்லைங்க எனக்கு வந்துட்டு இந்த காதல் வந்து செட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி மைண்ட் தாட்டுக்குள்ளே கொண்டு வர வைப்பார். ஆனால் அதே எக்ஸு அந்த சனிபான் வலுத்தவர் வந்துட்டு குரு பார்வையிலேயோ சுக்கிர பார்வையிலோ இருந்து அந்த ஒய் பர்சனை உண்மையாகவே லவ் பண்ணியிருப்பார். ஓகேங்களா? இவங்க ரெண்டு பேருமே சைமல்டேனியஸாக லவ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அவங்க அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க, இவன் சூரியனுங்கிறது வந்துட்டு இந்த ஆளுமைத்தன்மையும் இருக்கும், அப்பாங்கிற காரகத்துவமும் இருக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த அப்பா என்ன பண்ணுவார், இந்த எக்ஸ் பர்சன் வந்துட்டு நீங்கள் ஒன் சைடாக இவர் லவ் பண்ணிட்டு இருக்காரு, அந்த பொண்ணு லவ் பண்ணல, அவர் வந்து இசட்டும் ஒய்யும் தான் லவ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ எக்ஸ் வந்துட்டு ஒரு லெவலில் டெவலப்மெண்ட் ஆனதுக்கப்புறம் இந்த மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லா இருப்பாருமா, ஏன்னா நீ அவரை விரும்பின பட் அவர் உன்னை விரும்பி இருக்காரு, ஸோ அவரை விரும்பினா நீ கல்யாணம் பண்ணிட்டா உன் வாழ்க்கை நல்லாயிருக்கும், அவர் நல்லா வசதியாகவும் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு உண்மை காதலை கட் பண்ண வச்சுட்டு, அதாவது உண்மை காதல்னா அந்த சைடு ரெண்டு பேருமே காதலிச்சாங்க, பட் அந்த கல்யாணம் முடிகிறப்ப வந்துட்டு எக்ஸ் கிட்ட போய் முடிகிற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து முக்கோண ஒரு கூட்டு கிரகங்களை வந்து செய்யக்கூடிய ஒரு சில சதி வேலைகள் நம்ம சொல்லலாம்.